அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இப்பொழுது பார்ப்பது தமிழ் புத்தாண்டு ராசி பலன். பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் மார்க். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணு நட்சத்திரங்கள் உள்ள இருக்கு. மகரத்தின் அதிபதி சனி பகவான். ஏற்கனவே கோச்சாரத்தில் இரண்டாம் இடத்தில் சனி இருக்கார். எனவே தனம் ஸ்தானத்தில் சனி இருப்பதாலே பணப்புழக்கம் உண்டு, எண்ணங்கள் நிறைவேறும், பேச்சுக்களால் வருமானம் வரும். தனம் காசு பண பண்ணலாம். நீங்கள் காசை சம்பாதிப்பதற்காகவே தள்ளப்படுவீர்கள். வாக்கு பேச்சில் கொஞ்சம் காரம் கடுமை இருக்கும். குடும்பம் ஆர்ப்பாட்டம், குதூகலம், கொண்டாட்டம். சகோதரம், இளைய சகோதரர் கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு தம்பி எதுவும் இல்லாமல் இருந்தால் இப்பொழுது தம்பி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் நல்ல கவுன்சில் பண்ணக்கூடிய தொழிலில் சிறந்து விளங்கலாம். நல்ல பெண் மாமியார் கிடைப்பார். நல்ல பெண் பணியாளர் ஒர்க்கர் கிடைக்கும். வீடு மாற்றம் உண்டு. வீடு இயற்கை சீற்றத்தால் அழியலாம். எனவே மற்றொரு வீடு வைத்துக்கொள்வது நன்று. ஏன்னா ஒரு ஸ்பேர் இருந்தால் தான் நீங்கள் படக்குன்னு அந்த வீட்டுக்கு போக முடியும். ஸோ இயற்கை சூட்ட சீற்றத்தால் பாதிப்பு உண்டு. சூரியன் நாலாம் வீட்டில் உச்சம், எட்டாம் அதிபதி நாலில் உச்சம். தாயார் உடல்நிலை கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டும். வாகன விபத்து ஏற்படலாம். உங்கள் மனையை அரசே எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. ரோடு போடணும்பா, ஏதாவது ஒன்றை போட்டு பாலம் கட்ட போகிறேன்பா, கவர்மெண்ட்டு உங்கள் இடத்தை எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. சந்ததி குழந்தை பாக்கியம் உண்டு. இரண்டாவது குழந்தைக்கு வாய்ப்புகள் உண்டு. டெஸ்ட் பிவி வாரிசுகள் உண்டு. கலப்பு திருமணம் நடக்கிற போல வந்துட்டு பலோடி விழும். பங்கு பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். கலைஞர்கள் சினிமா டிவியில் முன்னேற்றம் அடைவார்கள். நோய், தோள்பட்டை, கைகளில் வலி ஏற்படும். எதிரிகள் சமபலம் இருப்பார்கள். அவர்களை குறைச்சி இடப்பட்டக்கூடாது. வழக்கு இழுத்து செயல்படும், கொண்டு தள்ளிக்கிட்டே போகும். திருமணம் சண்டை சச்சரவுடன் தான் திருமணம் நடக்கும். ஒரு அமைதியான நார்மல் திருமணமாக இருக்காது. எட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் பன்னெண்டு சேர்க்கை இருப்பதாலே துன்பமும் துயரமும் தான் இருக்கும்.
நாலில் இருக்கிறார்கள். நாலாவது காரகம் கெடும். படிப்பு, தாயார், வீடு, வாகனம் இவைகளில் தொல்லைகள். அதிர்ஷ்டம் அஞ்சு ப்ளஸ் ஒம்பது மூன்றாம் வீட்டில் இருக்கிறார்கள். ராகு வேறு அதில் இருக்கு. நல்ல உயர்வு கிடைக்கும். தொழில் சுக்கிரன் உச்சம். பத்திரிகை கூட ஆரம்பிக்கலாம். பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு நன்மையே. அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியாக மாறும். ஏதாவது வாகனத்துக்கு டீலர்ஷிப் எடுத்து நடத்தலாம். லாபம், லாபாதிபதி காசு வீட்டில் உள்ளார். வீடு நல்ல விலை போகும். பணம் பற்றாக்குறை இல்லை. விரயம், பயண அலைச்சல் உண்டு. பரிகாரம் சூரியனார் கோவில். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம், சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.